ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழக அரசு இந்த தேர்தலுக்கு வெளியிட்டுள்ள நகைக்கடன் தள்ளுபடி பற்றின அறிவிப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது எந்தெந்த பேங்க்கில் எவ்வளோ சவரன் வரையிலான நகைக்கடனை தமிழக அரசு இந்த தேர்தலில் தள்ளுபடி பண்ண போகிறாங்க, எந்தெந்த வங்கிகளில் இதற்கான நோட்டீஸ் வந்து வெளியிட போகிறாங்க, யார் யாருக்கெல்லாம் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், யார் யாருக்கெல்லாம் ஆகாது, நகைக்கடன் தள்ளுபடி நம்மளுக்கும் கிடைக்கணும் அப்படின்னா அதற்கு நம்ம என்னென்ன ஆவணங்கள் எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கணும், யார் யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், இதற்கான லிஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்போ வெளியாக போகுது அப்படின்ற ஆல் டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இந்த நகைக்கடன் சம்மந்தமான ரெகுலர் அப்டேட்டுக்கு மறக்காமல் நம்மளுடைய சேனலில் உள்ள வீடியோக்கெல்லாம் லைக் பண்ணிவிடுங்க. குறிப்பாக இந்த ஒரு வீடியோவை லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ மறக்காமல் இப்போவே லைக் பண்ணிவிடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தகுதி உள்ள அனைவருக்குமே நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றத வந்து தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் குறிப்பாக இந்த நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது, எந்தெந்த வங்கிகளில், இது வந்து நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது, எந்த வங்கிகளில் நகைக்கடன் வந்து நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும், குறிப்பாக இந்த 2026 நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. ஏன்னா கடந்த 2021 நகை விலை வந்து இதை விட குறைவாக இருந்தது. அதனால் 5 சவரன் வரையிலான நகைக்கடனை வந்து தள்ளுபடி பண்ணாங்க. ஆனால் இந்த தடவை நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. ஏன்னா ஒரு பவுனே வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே வந்து நமக்கு வருது. ஸோ இந்த தடவையும் நகைக்கடன் தள்ளுபடி ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக கண்டிப்பாக ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லாருக்குமே ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா ஆல்ரெடி வந்து கூட்டுறவுத்துறைக்கு தமிழக முதலமைச்சர் அவர்கள் அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது யார் யாரெல்லாம் நகைக்கடன் வந்து வாங்கியிருக்கிறாங்க, எத்தனை சவரன் வரை நகைக்கடன் வாங்கியிருக்கிறாங்க, அவங்களோட டீட்டெயில்ஸ் முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 51 விதமான தகவல்களை பயனாளர்களிடமிருந்து சேகரித்து அதை வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்தையுமே சிஸ்டமில் ஏற்றிடுவாங்க. அதாவது கம்ப்யூட்டரில் ஏற்றிடுவாங்க. உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்கிற பட்சத்தில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய அந்த நிபந்தனைகளுக்கு உட்பட்டதாக நீங்கள் இருந்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது ஆகும். ஸோ ஆல்ரெடி வந்து நகைக்கடன் 2021 வாங்கினாங்க இல்லையா, அவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்காது. ஏன்னா நிறைய முறைகேடுகள் நடந்தது. அதாவது 22, 21 வந்து பார்த்திங்கன்னா நிறைய முறைகேடுகள் நடந்தது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதனாலேயே இந்த தடவை எலெக்ஷனுக்கு முன்னாடியே கூட்டுறவுத்துறை அதிகாரி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, தகவல்கள், அதாவது பயனாளர்களிடமிருந்து அனைத்து தகவல்களையும் பெற்று கணினி மூலம் வகைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ யாருக்கெல்லாம் இந்த கணினி மூலமாக வகைப்படுத்தப்பட்டு பிரிக்கப்பட்டிருக்காங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது ஆகும். அந்த மாதிரி நமக்கும் வந்து நகைக்கடன் தள்ளுபடி ஆகணும் அப்படின்னா அவங்க கூட்டுறவுத்துறையிலேருந்து என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க, எந்தெந்த வங்கிகள்லாம் வச்சுருந்தோம் அப்படின்னா நமக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றத பார்க்கலாம். முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வருமான வரி கட்டுபவராகவோ அரசு ஊழியராகவோ இருந்தால் தள்ளுபடி கிடையாது அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பயிர்க்கடன் பெற்றிருந்தால் நகைக்கடன் தள்ளுபடி கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தவிர அந்தியோதயா அன்ன யோஜனா குடும்ப அட்டை பெற்றவர்கள் விவரங்களை வந்து தற்போது எடுக்கப்பட்டு அதையுமே வந்து சரிபார்க்கிறாங்க. ஸோ சரிபார்க்கிற பட்சத்தில் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது ஒன்று கிடைக்கும். ஸோ எல்லா நிபந்தனைகளும் சரிவர இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது கிடைக்கும். ஸோ நகைக்கடன் தள்ளுபடிக்கான பட்டியல் வந்து பார்த்திங்க அப்படின்னா தயாரிக்கிறாங்க. ஸோ யாரோட உத்தரவுனா தமிழக அரசோட உத்தரவுலால் கூட்டுறவுத்துறை வந்து இந்த நகைக்கடன் தள்ளுபடிக்கான பட்டியலை ரொம்ப தீவிரமாக வந்து ஆராய்ஞ்சிட்டு வர்றாங்க. இதில் வந்து எந்தெந்த வங்கிகளில் நீங்கள் நகைக்கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆகும் அப்படின்றது நிறைய பேருக்கு வந்து ஒரு டவுட்டாக இருக்குது. முக்கியமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவுத்துறை சார்ந்த கிராமப்புறங்களில் உள்ள கூட்டுறவு துறை சார்ந்த வங்கிகளில் நீங்கள் வச்சுருக்கிறீங்க, இல்லை வேளாண் கடன் சங்கங்களில் வந்து வச்சுருக்கிறீங்க, வேளாண் திட்டத்தின் மூலமாக நீங்கள் வந்து நகைக்கடன் வாங்கியிருக்கீங்க. அதுக்கப்புறமா இதே சிட்டியில் இருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா மாநில கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, மாவட்ட கூட்டுறவு வங்கி, கூட்டுறவு வேளாண் கடன் சங்கங்கள் அப்படின்ற மாதிரியான சில பேங்க்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த பேங்க்லலாம் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சில ஆவணங்களையுமே வந்து தமிழக அரசு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆவணங்கள் எல்லாமே சரிவர இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்றதுமே சொல்லியிருக்காங்க. என்னென்ன ஆவணங்கள் அப்படின்றதுமே நம்ம டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குடும்ப அட்டை ரேஷன் அட்டைதாரர்களுக்கு, அதாவது ரேஷன் அட்டையில் ஒரு குடும்பத்தை சேர்ந்த ஒருவருக்கு மட்டும்தான் நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றதுல தமிழக அரசு தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா கடந்த 2021 ஒரே குடும்பத்தை சேர்ந்த இரண்டு நபர்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வெவ்வேறு கூட்டுறவு வங்கிகளில் வச்சுட்டு அவங்க நகைக்கடன் வச்சு இந்த மாதிரியான முறைகேடுகள்லாம் வந்து நிறைய நடந்தது. ஸோ அதனாலேயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த தடவை தெளிவாக எல்லாமே முன்னுக்கிட்டே ரெடி பண்ணிட்டு தான் அதுக்கப்புறமா நகைக்கடன் தள்ளுபடிக்கான அறிவிப்பை வந்து வெளியிட போகிறாங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒருவருக்கு ஒரு குடும்பத்தில் ஒருவருக்கு மட்டுமே நகைக்கடன் தள்ளுபடி அப்படின்றத கிடைக்கும் அப்படின்றத தமிழக அரசு முதல்லயே வந்து சொல்லிட்டாங்க. கூட்டுறவு வங்கிகள்லேயும் இதை தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பயிர்க்கடன் தள்ளுபடி வந்து பெற்றிருந்தீங்க, இல்லை பயிர்க்கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பயிர்க்கடன் இல்லை நகைக்கடன் ஏதாவது ஒன்று தான் தள்ளுபடி ஆகும் அப்படின்றதையுமே தமிழக அரசு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஆதார் கார்டு, உங்களுடைய ரேஷன் கார்டு, உங்களுடைய வங்கி பாஸ்புக், அதாவது நீங்கள் வேறு ஏதாவது பேங்க்கில் அக்கௌண்ட் இருக்கும் இல்லையா, அந்த வங்கி பாஸ்புக்கு, பேன் கார்டு, இது எல்லாத்தையுமே உங்களுடைய கூட்டுறவு வங்கிகளில் கண்டிப்பாக நீங்கள் கொடுத்துருக்கணும். உங்களுடைய மின்சார ரசீதையும் உங்களுடைய அட்ரஸ் முகவரி சான்றிதழுக்கு ஆதார் கார்டு நீங்கள் கொடுத்தா போதும். எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா கூட்டுறவுத்துறை வங்கி ஊழியர்கள் வந்து செக் பண்ணுவாங்க. உங்கள் வீட்டுக்கே வந்து செக் பண்ணுவாங்க. நீங்கள் இந்த கொடுத்துருக்கக்கூடிய அட்ரஸில் தான் இருக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி எல்லா டீட்டெயில்ஸையுமே செக் பண்ணுவாங்க. எல்லா டீட்டெயில்ஸும் செக் பண்ணி தகுதிக்கு அவங்க சொல்லக்கூடிய நிபந்தனைகளுக்கு உட்பட்டவராக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா என்னென்ன வங்கிகள் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கிகள், முதன்மை வேளாண் கூட்டுறவு கடன் சங்கங்கள் உள்ளிட்டவைகள் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நகைக்கடன் தள்ளுபடி ஆக போகுது. அது மட்டும் இல்லாமல் 18 கேரட் இல்லை 22 கேரட் நகை தங்க நகை கடன்களுக்கெல்லாம் வந்து வங்கிகள் ஏற்கின்றாங்க அப்படின்றதையுமே சொல்கிறாங்க. இந்த மாதிரியான நகைக்கடன் தள்ளுபடி பற்றின உங்களுக்கு ரெகுலராக அப்டேட் வந்து தெரிஞ்சுக்கணும், நகைக்கடன் தள்ளுபடி பற்றின சமீபத்திய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிவிடுங்க. Thank you.